வணக்கம் மக்களே, நான் உங்கள் பரத், யூகே ஃபிஷர்மேன். இனி நம்ம நெத்திலி வலை தாங்க தள்ளிட்டு வந்திருக்கோம். நம்ம வலையில இன்னைக்கு நிறைய மீன் கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம வலை கட்டிக்கிட்டு இருந்து கொஞ்சம் போயா மேலே ஓடி வந்தோம். அப்படி ஓடி வந்து பார்க்கும்போது போயா எல்லாம் உள்ளே போயிட்டு இருந்துச்சுங்க. அப்போயே தெரிஞ்சிச்சு நம்ம உள்ள மீன் வந்திருக்குன்னு. அப்புறம் சீக்கிரமாக வலை கிளப்ப ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த மீன் பா இதுக்கு முன்னாடி பிடிச்ச மீனை விட கொஞ்சம் சின்ன சைஸ் மீன் தாங்க.
கட்ட கட்ட மேலே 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 மேலே.
அதனால தான் மீன் அந்தளவுக்கு மீன் வலையிலேருந்து கொட்டலை, வலையில் மாட்டிகிட்டு இருக்கு. இது இது உதறுனா தாங்க கீழே கொட்டும். பாருங்கள் எவ்வளோ இனமாக வருது பாருங்கள். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் மீன் கம்மியாக வந்துச்சுங்க. ஏன்னா இதில் போயா கொஞ்சம் மாட்டிட்டு மாட்டிகிட்டு இருந்துச்சு வலையில்.
மீன் வரல.
அதனால் வந்து இந்த இடத்துல மட்டும் மீன் வரல. இதுக்கு முன்னாடிலாம் நல்லா மீன் கிடச்சிருந்துச்சுங்க.
துண்டு துண்டா வருது.
இந்த நெத்திலி மீனை பொறுத்த வரைக்கும் இந்த மீனை பிடிக்கணும்னா கொஞ்சம் லக்கும் கொஞ்சம் டேலண்ட்டும் தேவைப்படுதுங்க. நம்ம எவ்வளோ தான் கரெக்டான இடத்துல வலையை கட்டினாலும் கொஞ்சம் லக் இருந்தால் தாங்க இந்த மீனும் கிடைக்கும். பாருங்க, மீன் வந்துட்டே இருந்துச்சு, கொஞ்சம் வலையில் மீன் வரல. இந்த ஒரு ரெண்டு போயா மட்டும்தாங்க மீன் வரல, மற்ற எல்லா வலையிலும் மீன் வந்துட்டு இருந்துச்சு. சரி, மீன் வரலன்னு சொல்லிட்டு நானும் வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஏ போய போய்.
அதுக்கப்புறம் அப்புறம் அந்த கொஞ்சம் வலையில தாங்க மீன் வரல.
பத்து பத்து.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக செம மீன் கிடச்சிது வலையில். பாருங்கள் நீங்களே.
தூரம் பத்திர விட்றேன்.
இந்த மீன் கூட சீலா மீன்லாம் கிடச்சிட்டு இருந்துச்சுங்க. நம்ம வலை கட்டிட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு பக்கத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி போங்க. ஏன்னா நம்ம வலையில் சப்போஸ் மீன் கிடைக்கலனா அவங்க வலையில மீன் கிடச்சிச்சுன்னா நம்ம அந்த இடத்துக்கு போய் அவங்க இடத்துக்கு போய் நம்ம வலை கட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இப்போ நம்ம வலையில மீன் கிடச்சிருக்கிறதுனால நம்ம இந்த பாயிண்ட் நம்ம சேவ் பண்ணி வச்சுருப்போங்க ஜிபிஎஸ்சில். நாளைக்கும் இதே இடத்துக்கு வந்து நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த நெத்திலி மீன் பொறுத்த ஒரே இடத்துல வராது, ஓரளவு கொஞ்சம் மேலே கரை தான் போகும். அதனால் இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு கட்டி பார்ப்போம். மீன் கிடச்சுன்னா நம்ம இதே இடத்துல கட்டுவோம், இல்லைன்னா இதை விட மேலாவும் இல்லை கரையும் போய் வலை கட்டுவோங்க.
இதுக்கு இன்னைக்கு கடல் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு பாருங்கள். காற்றும் இல்லை, அலையும் இல்லை, ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. இது மாதிரி இருந்துச்சுனாலே வலை கிளப்புறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. காற்று இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வலை கிளப்புறதுக்கு.
மீனே வர மாட்டேன்.
இது போல் மீன் பிடிச்ச அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நெத்திலி மீனை யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் எந்தெந்த முறையில் செஞ்சால் நல்லாயிருக்கும் அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
அவன் மீன் உள்ள வருது பவுந்து போத்துறான். ஆர்னி வரல. ஆ ஆ.
ஆறுநூறு ஆறுநூறு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ யாருன்னா புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் யூகே ஃபிஷர்மேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் எதனா கு- நிறை குறைகள் இருந்தாலும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.